வணக்கம், இது முருகையா காந்திராம். இன்னைக்கு நான் பேச போற டாபிக் வந்து CPP பத்தின ஒரு கொஞ்சம் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன். மட்டும் இல்ல, Survivor Benefit, ஒரு ஆள் இறந்து போனாருண்டா எவ்வளவு CPP கிடைக்கும், மற்றது என்ன மாதிரி அந்த கால்குலேஷன், என்ன ஏஜ் லிமிட்டுக்கு இருக்குன்ற பத்தியும் ஒருக்கா பார்ப்போம். அதே நேரத்தில் இந்த வருஷம் வந்து நீங்க 2% இன்க்ரீஸ் பண்ணிருக்கு CPP pay out amount. அப்போ அதையும் ஒருக்கா பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது என்ன இன்னும் நல்ல வீடியோக்களை செய்யறதுக்கு ஊக்குவிக்கும். Last year maximum CPP 1433. இந்த வருஷம் அது இன்க்ரீஸ் ஆகி 1507க்கு இருக்கு. அதாவது வந்து ஒரு ஆள் ஃபுல்லா வேலை செய்திருந்தாருண்டா, அவரோட டோட்டல் கிரெடிட்ஸையும் அவர் சம்பாதிச்சிருந்தாருண்டா அவருக்கு வந்து 1507 CPP benefit மட்டும் கிடைக்கும். அது தவிர ஓஏஎஸும் கிடைக்கும். அது உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஓகே, இந்த இயருக்கு ஏற்பட்ட சேஞ்சை பார்ப்போம். இது 71,300 தான் மேக்ஸிமம் பென்ஷனபிள் ஏர்னிங் இருந்து இப்போ வந்து 74,000 கூடி இருக்கு. ஸோ இதுல 5.95% ஒரு எம்ப்ளாயி பே பண்ணணும். எம்ப்ளாயரும் இதே அளவு அமௌண்ட் பே பண்ணி அதை சேவ் பண்ணி அதுல இருந்து வர ரிசல்ட்ஸ் தான் உங்களுக்கு இந்த 1507. ஓகே, அதே நேரத்தில் இதுல ரெண்டு பிராக்கெட் இருக்கு. CPP 1 இருக்கு, அதுக்கு CPP ceiling இன்னொன்று இருக்கு. அது செகண்ட் ஏர்னிங். அதாவது வந்து 85,000 வரைக்கும் வேண்டாம். இந்த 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 ப்ரோக்ராமை கொண்டு காரணமே வந்து நாங்கள் எடுக்கிற CPP காணாதன்றபடியால, ஸோ அதை இன்க்ரீஸ் பண்றதுக்காக அடிஷனல் 4% உங்ககிட்ட சார்ஜ் பண்ணி அதை வந்து அவங்க எடுக்கிறாங்க. அதாவது வந்து அடுத்த செகண்ட் சீலிங்ல வேலை செய்யற ஆட்களுக்கு. அப்போ உதாரணத்துக்கு மோர் தேன் 85,000 இன்கம் எடுக்கிற ஆட்களுக்கு 85,000 வரைக்கும் உங்களுக்கு CPP deduction நடக்கும். அப்ப அதனால தான் நீங்க சில நேரம் நீங்க பார்க்கலாம் வந்து உங்களோட July, August, September pay check வார நேரம் உங்களுடைய பே செக் அமௌண்ட் கொஞ்சம் பெருசுமா இருக்கும். ஏன்னா CPP deduction அந்த டைம்ல இல்லாம போயிடும், ஆல்மோஸ்ட் எடுத்து முடிச்சிருப்பாங்க. ஓகே, இப்ப அடுத்து பார்ப்போம் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு CPPயை பே பண்ண நேரம் மேக்சிமம் வந்து இந்த இந்த அமௌண்ட்டுக்கு அவர் வந்து 4200-உம் அதுக்கு மேல அவர் வந்து 85,000 வரைக்கும் இன்கம் இருந்தா $416 சேர்த்து $4,646 அவர் வந்து ஒரு CPPக்கு அவர் வந்து ஒரு 100,000 150,000 அவங்களோட மேக்சிமம் வந்து CPP contribution வந்து 4,646. ஓகே, இப்போ பார்ப்போம். இதே இது ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டா இருந்தா, இப்போ ஒரு ஒரு கிளீனிங் கம்பெனி வச்சிருந்தாருண்டா இவரோட கம்பெனியும் வந்து 4,646 கொடுக்கணும். அதாவது கிட்டத்தட்ட 8,000 9,500 போல அவருக்கு வந்து CPPக்கு மட்டுமே அவருக்கு போயிடும். சரியா? அப்ப அதே நேரம் அது தவிர EI எல்லாம், EI வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கு இருக்காது, வேணுமெண்டா பண்ணலாம், அதுக்கு விதிமுறைகள் இருக்கு. ஆனா இப்ப CPPக்கு வந்து இது கட்டாயம் ஒரு பே பண்ணத்தான் போகணும். அப்ப we have to consider that if it is worth இல்லையான்னு ஒருக்கா பார்க்கலாம். ரைட், இந்த வருஷம் வந்து 2% கூடி இருக்கு. 2% கூடினபடியால் 1462 தான் வந்து ரெகுலர் இன்கம் இருக்காக்களுக்குரிய CPP மேக்சிமமா இருக்கும். ரைட், இது வந்து 2025ல வந்து இன்க்ளூடிங் 4% போட்டாக்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1507 வரைக்கும் மேக்சிமம் போயிட்டு. அப்போ maximum earning, maximum payable amount வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1507. அது எப்படி வருதுன்னா 1442 with பேஸ் அமௌண்ட் இருக்கு. அதோட சேர்த்து அந்த இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாக்கள் இருக்க அந்த என்ஹான்ஸ் கிரெடிட்ஸ் வந்து 2019ல இருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ் கிட்டத்தட்ட $350 per month தான் அவங்க போட்டிருக்காங்க, ரைட்? ஸோ அப்படி, சாரி, பர் இயர் தான் அவங்க எக்ஸ்ட்ராவா பே பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 396 for this year, இந்த வருஷத்துக்கு 416. ஆனால் ஒரு ஆவரேஜாக $350 அவங்க பே பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கிட்டோம்டா இயருக்கு 2500 தான் அவங்க மேக்ஸிமம் இந்த 7 இயர்ஸ்ல பே பண்ணியிருப்பாங்க. அதாவது மூணு 21, 2100, கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கூடி குறைஞ்சபடியால 2500 தான் பே பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்க போற இது எக்ஸ்ட்ரா வந்து $66 per month. So அது அப்போ ஒரு இயருக்கு பார்த்தீங்கன்னா 7.84, $800 இயர்கிட்ட கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இயர்ஸ்லேயே அந்த அமௌண்ட் வந்து கட்டி முடிச்சிருவாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து is there. So it's always good. இப்போ இந்த அமௌண்ட்டும் கூட it's gonna be life time. அது மட்டும் இல்லை, இதுவும் இன்க்ரீஸ் பண்ண போகுது அக்கார்டிங் டு the என்னத்தோட காஸ்ட் ஆஃப் லிவிங்கோட கூட தான் போகுது. So it is very good, நல்ல விஷயங்கள் தான். நீங்க கூட பே பண்றீங்கன்னு சொல்லி கணக்கை யோசிக்காங்க. It's always some advantage there. Okay, இப்போ நாங்க ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று என்ன எனக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில் சொல்லணும். இப்போ சர்வைவர் பெனிஃபிட்டை பத்தி நாங்கள் ஒரு காய்ச்சோம். அதான் வந்து இன்கேஸ் இப்போ ஒரு ஆள் இருக்கிற நேரம் ரெண்டு பேர் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுத்துக்கிறோம். ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா வந்து அவங்களுக்கு மற்ற சர்வைவருக்கு வந்து CPP அவருக்கு வர வேண்டிய அமௌண்ட்ல ஒரு பர்சன்டேஜை கொடுக்கும். ஆனா அது ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒரு மாதிரி. ஃபர்ஸ்ட் 45 to 65 இடையில வந்து நீங்க சர்வைவர் பெனிஃபிட் வந்து 233.50, அதாவது ஃபிளாட் ரேட்டோட சேர்த்து அவருக்கு வர வேண்டிய CPP அமௌண்ட்ல 37.5% கிடைக்கும், right? This is the formula for 45 to 64. அதே மாதிரி 65க்கு மேல இருந்தால் 60% of the deceased person வார CPP benefit வந்து இவங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நான் ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் ஒன்றை எடுத்து அதுல வந்து உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ ரவி வந்து, ரவிக்கு இப்போ வயசு 54, ஆக்சுவலி இறந்து போனாரு. இப்போ அவருக்கு சர்வைவர் பெனிஃபிட்டை பத்தி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்போ ரவியோட வைஃப் வந்து பிரமிளா. பிரமிளாக்கு இப்போ 50 வயசு, ரைட்? ஒரு மகன் வந்து 23 வயசு, இன்னொரு மகள் வந்து 14 வயசுன்னு எடுத்துக்கிறோம், ரைட்? இப்போ இவருக்கு வந்து இப்போ எவ்வளோ CPP benefit கிடைக்கும்னு பார்ப்போம். ஸோ இப்போ ரவி வந்து உண்மையாக இதுதான் அவர் இந்த ப்ளூ லைன் தான் வந்து ரவியோட ஏர்னிங், ரைட்? அப்ப ரவிட ஏர்னிங் எப்படி என்றா வந்து அவர் இப்படி ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் பே பண்ணி செய்து கொண்டு வந்தார். ஒரு 45 இயர்ஸ்ல அவருக்கு ஒரு சிவியர் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு, so he couldn't do anything. ஒரு 10 கிலோக்கு மேல தூக்கிலாது. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சாஃப்ட்வேர் ஏதோ வேலையை வந்து செய்து கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து அவர் வந்து இந்த இடத்துல அவருக்கு he passed away, right? இப்போ இதான் ஸ்டோரி. சரி, அப்போ வந்து இப்போ இந்த இருக்கிற மைனூட் லைன் ஒன்று இருக்கு, இதுதான் YMP. YMPனா இயர்ஸ் மேக்ஸிமம். ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு வந்து நீங்க ஏர்ன் பண்ணிருக்கணும்ன்றது வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லுது. அது வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து CPP deduct பண்ணுவாங்க. இந்த இயருக்கு நீங்க பாத்தீங்கன்னா 80,000, 85,000 சொன்னா அதான் இந்த பாயிண்ட், ரைட்? அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு இயர்லையும் கூடிக்கொண்டே வந்திருக்கும். 35, 38, 34, 35, 36, 37 கூடிக்கொண்டு வந்து இப்படி வந்திருக்கும், ரைட்? ஸோ இப்படி வரேன்னா இதான் வந்து YMP line, சரியா? இது வந்து இந்த ரெட் கலர்ல தான். இப்ப ரெட் கலர்ல இப்ப இதுல இருக்க லைன் தான் வந்து 70% காட்டுற வந்து இவருடைய வந்து இப்ப நீங்க எங்களோட சர்வீஸ் கனடாவில் நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களோட கிட்டத்தட்ட இவரோட அவரேஜ் எவ்வளவுல அவர் வேலை செய்து கொண்டு வாராருன்னு தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்க்குற நேரம் அவரேஜ் அவர் வந்து 70% தான் இவரோட டோட்டல் அவரேஜ் இவர் வேலை செய்திருக்கார், ரைட்? இதை தொடர்ந்து அவர் வேலை செய்யல, ஆனா இறந்தபடியால் இந்த இடத்துல வச்சு அவரேஜை பார்க்கறது, அந்த வளமையான கிராஃப் படி பார்க்கறது அவரேஜ் எவ்வளோன்னு சொல்லி. இப்ப நீங்க ஒரு 10 இயர்ஸ் தான் வேலை செய்திருந்தீங்க, நீங்க ஃபுல்லா 10 இயர்ஸ் வேலை செய்திருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த ஃபுல் அமௌண்ட்டே வரும். ஏண்டா அந்த கால்குலேஷன்ல உங்களோட ஃபுல் அமௌண்ட் வரும். Okay, so let see now. இப்போ இவங்களுக்கு இவருக்கு எவ்வளவு வந்து பெனிஃபிட் கிடைக்கும்ண்டு, சரியா? இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ரவி 54, இப்போ இவருக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்கப்படியால முதல்ல $233 பிளஸ் இவர் 70% of the 1433 தான் அவருடைய டோட்டல் வர வேண்டிய அமௌண்ட், ரைட்? அப்ப அதையும் சேர்த்தால் வந்து அந்த டோட்டல் அமௌண்ட்ல வந்து 37% தான் கொடுப்பாங்க, ரைட்? அதாவது வந்து because அவ வந்து 64 வயசு உள்ளுக்கு இருக்கப்படியால, ரைட்? வைஃப் வந்து 66 உள்ளுக்கு குறைவா இருக்கப்படியால, ஸோ இதுதான் டோட்டல், ரைட்? அப்ப அவக்கு கிட்டத்தட்ட 345 அப்படி வரும். இப்போ இதை நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா, ரைட்? அதுக்கு பிறகு ஒரு டாட்டர் இருக்கா 14 வயசு, அப்ப டிபெண்டன்ட் சில்ட்ரன் படியால ஒரு $300 அதுக்கு ஆட் பண்ணுவாங்க, ரைட்? அப்ப அந்த $300 ஆட் பண்ண பிறகு அவனோட டோட்டலா அவர் கிடைக்கிறது வந்து 677 தான் அந்த பிரமிளாக்கு கிடைக்க போகுது. ஆனா அதே நேரத்துல வந்து இப்ப தப்பித்தவறி இந்த மகன் வந்து 23 வயசு, இவர் யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருந்தாருண்டா, இப்ப ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாருண்டா, அவருக்கு கட்டாயம் இன்னொரு அடிஷனல் $300 கிடைக்கும். அப்ப டோட்டலா $902 அவருக்கு வந்து சர்வைவர் பெனிஃபிட்டா கிடைக்கும் அன்டில் ஏஜ் 65. ஆனா இந்த அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கொண்டு இருக்கும், டிபெண்ட் ஆன் the இன்ஃபிளேஷனுக்கு ஏற்ற மாதிரி, எப்படி கவர்மெண்ட் கூடுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கூடும், ரைட்? ஆனா இப்ப இதுல நீங்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும்டா, இப்ப CPP டிசேபிலிட்டின்னு இருக்கு, ரைட்? இப்ப இதை பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு நான் பிறகு போடுவேன். இப்ப CPP disability எடுத்து பாத்தீங்கன்னா அதோட கால்குலேஷன் டோட்டலி டிஃப்ரெண்ட். அதான் வந்து 600 and flat amount. For example இந்த டைம்ல வந்து ஈவன் இவருக்கு அவரேஜ் கூட கூட இருக்கும். ஏன்னா நல்லா வேலை செய்து கொண்டு வந்தவர் தானே, இந்த டைம்ல அவர் அவரேஜை பார்த்திருந்தா it's gonna be very high, right? கிட்டத்தட்ட 100% இருந்திருக்கும், ரைட்? ஆனா வந்து இப்ப அவர் இது ட்ராப் பண்ணபடியால தான் இந்த அவரேஜ் 7% வந்தது இந்த 54 இயர்ஸ்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டைம்ல அவர் வந்து CPP disability apply பண்ணி அவருக்கு வந்து CPP approve பண்ணியிருந்தார். ஆனா CPP definition என்னன்னா கொஞ்சம் very tough definition. It has to be prolonged and severe. Severe and ப்ரொலாங்கா இருந்தா சில நேரங்கள்ல அவங்க அப்ரூவ் பண்ணி தருவாங்க. இப்போ இவரோட சுச்சுவேஷன்ல நான் நினைக்கிறேன் இவர் கொஞ்சம் சீரியஸான ஒரு இல்னஸ் இருந்திருக்கு, சீரியஸான ப்ராப்ளம் இருக்கு. ஸோ 10 கிலோ 15 கிலோ கூட தூக்க முடியாட்டி, so it could be a very serious illness, right? அப்ப இவர் சில நேரங்கள்ல CPP disability அவங்களுக்கு வந்து இதை அலோவ் பண்ணி கொடுத்துருக்கலாம், we don't know, right? அப்ப அந்த மாதிரி டைம்ல வந்து நீங்க ஆக்களோட டிஸ்கஸ் பண்ணி இல்லாட்டி கவர்மெண்டோட காய்ச்சி வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு தேடுறது எப்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இடத்துல அவங்க ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டுருக்கலாம், it's assumption only, right? அப்ப இதுல தப்பித்தவர் இவர் இந்த இடத்துல எடுத்திருந்தாருண்டா இந்த இடத்துல இவருக்கு வந்து எவ்வளவு 600 and plus 75% of the disability amount, right? அப்ப கிட்டத்தட்ட இதுல டோட்டல் ஹையஸ்ட் அமௌண்ட் நீங்க எடுக்கக்கூடியது வந்து 1700.
இன்றைக்கு ஆஸ் அ டுடே, ரைட்? இன்றைக்கு ஒருத்தர் எடுக்கிறாருன்னா மேக்ஸிமம் அவ்வளவுதான். அப்ப இது 75% இவர் தப்பி தவறி ஒரு $600 கூட வந்திருந்தாருன்னா இவருக்கு $1200 இந்த இடத்துல இருந்தே அவர் எடுத்திருக்கலாம். We don't know, right? இப்போ இந்த CPP டிசேபிலிட்டிக்கு போயிருந்தாருண்டா. சரி, இப்போ அப்படியே போயிட்டாங்க. இப்போ இவருக்கு இந்த இடத்துல வந்த பிறகு தான் உண்மையாவே நடந்த மாதிரி கதை அதே மாதிரி இருக்குமெண்டா, இவர் 54 வயசு இறந்திருந்தார், இதான் 2025 இவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து 677 நாங்கள் பிரமிளாக்கு, ரைட்? இப்போ இந்த பிள்ளை வளர்ந்த பிறகு ஸோ they will be இது இல்லாமல் போயிடும், ரைட்? அது வேற விஷயம். ஸோ இப்போ நாங்கள் அசியூம் பண்ண இப்போ ரவிக்கு 54 வயசு இல்லை, ரவிக்குன்றதை மறந்துடுவோம். இப்போ தப்பி தவறி அவர் வந்து 65 இயர்ஸ், 69 இயர்ஸ் வச்சுக்கோங்க, பிரமிளாக்கு 50 இயர்ஸ் வச்சுக்கிறோம், ரைட்? ஸோ அப்படி என்றா 65 இயர்ஸ். அப்ப ரெண்டு பேருமே இப்ப CPP எடுக்கிறாங்க. இப்ப இவர் பாஸ் பண்ணிட்டாரு, யாரு இவர் எங்கட ரவி. ஸோ இப்போ ரவிக்கு வந்து ஆனா 70% தான் பெனிஃபிட் வருதுன்னு வச்சுக்கிறோம் இந்த டைம்ல. அப்ப 70% பெனிஃபிட் வந்து 70% வந்து 1400 500ல வந்து ஒரு $1000 வரும், ரைட்? இப்போ இவர் $1000 தான் இவரோட பெனிஃபிட் ஆண்டா இதுல வந்து 60% வந்து சர்வைவருக்கு கொடுப்பாங்க. அப்ப டோட்டல் எவ்வளவு அது வருது? $600 வரும். அப்ப ஆனா இப்ப வந்து பிரமிளாவுக்கு எவ்வளவு இன்கம் வந்து பார்க்கணும். முதலாவது நல்லா வேலை செய்து கொண்டு வந்திருந்தாங்க என்றால் அவங்களுக்கு $1200 இல்லாட்டி $1300 வந்துச்சுண்டா இந்த பிளஸ் 600 இப்போ நாங்க எடுப்போம், பிளஸ் பிரமிளாவுக்கு 1200 கிடைக்குது. இப்ப 1200 கிடைச்சிச்சுண்டா அந்த 1200ஓட இவருக்கிட்ட வார ஒரு 600 வருது தானே, அந்த 600 சேர்த்து எடுத்தாங்கண்டா வந்து 1800 கிட்ட வந்துடும். ஆனா CPP அதை அலோவ் பண்ணாது. அங்க மேக்சிமம் வந்து 1507 இந்த 2026 உரிய மேக்சிமம்டா CPP லோக்கில் CPP உள்ளுக்கு நீங்க வந்து எடுக்கக்கூடிய மேக்சிமம் 1507. அப்ப அதுக்கு கீழே உள்ள மேல உள்ளதெல்லாம் நீங்க CPP தர மாட்டாங்க. So that is your maximum. So அதான் வந்து அடுத்த விஷயம். ஓகே, நன்றி. இப்போ ஓரளவு உங்களுக்கு CPP பத்தி ஒரு டீட்டெயிலாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவும் வந்து ஒரு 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 டிசேபிலிட்டி அப்படி இப்படி வருமெண்டா நீங்க உங்களோட கட்டாயம் நீங்க வந்து ODSP இருக்கலாம், இல்லாட்டி CPP disability இருக்கலாம், வேற அதர் ப்ரோக்ராம்ஸ் இருக்கலாம். நீங்க அந்த மாதிரி ஆர்கனைசேஷனோ இல்லாட்டி அந்த மாதிரி அது சம்பந்தமா கவர்மெண்ட்டோடய நீங்க காய்ச்சிங்கன்னா சில நேரங்களில் உங்களோட பெனிஃபிட் உங்களுக்கே தெரியாம இருக்கலாம். தயவு செய்து அதில் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்கன்ட்டு நான் வந்து கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் வந்து if you இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் எதுவும் இருந்தால் போடுங்க. If you wanted ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான டாபிக் இருந்தாலும் போடுங்க. நம்பர் ஆஃப் பீப்புளோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அது சம்பந்தமான ஒரு வீடியோ உங்களுக்கு போடுவேன். மிக்க நன்றி. Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.